வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, சுக்ரனின் சுகபோகம் வேண்டுமா? இந்த மாதிரியான கிரக இணைவு இருக்கான்னு பாருங்க உங்க ஜாதகத்துல. இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ் கவர்மெண்ட் அப்ரோடு. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். சுக்ரனின் சுகபோகம் வேண்டுமா? இந்த கிரக இணைவு இருக்கான்னு பாருங்க. நம்ம கிரகங்களில் சுக்ரன் சுப கிரகம் ஆவார். களத்திரகாரகனான சுக்ரன் வலுவாக இருந்தால்தான் இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். ஒருவர் கலைத்துறையில் புகழ் பெற வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு சுக்கிர திசை 20 ஆண்டுகள் நடைபெறும். இந்த சுக்கிர திசை ஒருவரின் இளமை பருவத்திலேயே வருவது மிகவும் சிறப்பானது. குறிப்பாக சனி திசையின் இறுதியில் அவர்களுக்கும் சுக்கிர திசை இளமையிலேயே வந்து அவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும். சுகங்களை அள்ளித் தருவதில் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் தான். சுக்கிரன் மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது. எந்தெந்த கிரகங்களுடன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இப்ப சுக்கிரனுடன் சூரியன். சுக்கிரனுடன் சூரியன் சேர்க்கை நல்ல இடத்தில் அமைந்து இருந்தாலும், அந்த இடத்திற்கு குருவின் பார்வை இருந்தாலும் செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். பொதுவாக இந்த சேர்க்கை அவ்வளவாக நல்லதல்ல. இப்படி சுக்கிரனும் சூரியனும் அமையப்பெற்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை வழிபடுவதால் நற்பலன்களை அடையலாம். அடுத்து சுக்கிரன் சந்திரன். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கப்பெற்றவர்கள் நிறைந்த கல்வி அறிவும் மதிநுட்பமும் கொண்டவர்கள். சகல சுக சௌகரியங்களையும் பெற்றிருப்பார்கள். பிறருக்கு உதவி செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் மூர்க்க குணம், பிடிவாத குணம் போன்றவற்றை தவிர்த்துக் கொள்வது அவசியம். இந்த சேர்க்கை அமையப்பெற்ற ஜாதகர்கள் பெண்களிடம் பேசுவதற்கு கூச்சப்படுவார்கள். சுக்கிரனுடன் தேய்பிறை சந்திரன் இருந்தால் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர நலம் உண்டாகும், வாழ்வு சிறக்கும். அடுத்து சுக்கிரனுடன் செவ்வாய் சேர்ந்தால் இவர்கள் அழகான தோற்றமும் ஆரோக்கியமான உடலமைப்பும் கொண்டவர்கள், மிகுந்த தைரியசாலிகள், எதையும் சாமர்த்தியமாக திட்டமிட்டு செய்து வெற்றி பெறக்கூடியவர்கள். கலைகளில் பிரியம் உள்ள இவர்கள் பொறுமைசாலிகளும் கூட. என்னதான் செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட பெரிய அளவில் இரக்க குணமோ தர்ம சிந்தனையோ உதவும் மனப்பான்மையோ இவர்களிடம் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது, சொல்லவும் முடியாது. சுக்கிரனுடன் செவ்வாய் சேர்ந்து இருப்பவர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் வாழ்வில் நன்மை தரும். அடுத்து சுக்கிரனுடன் புதன் சேர்க்கை. அன்பும் பாசமும் நிறைந்த இவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். எப்போதும் நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிக விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவார்கள். நல்ல பேச்சாளர்கள். சிந்தித்து செயலாற்றும் திறன் கொண்ட இவர்களால் தோல்வியை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இயல்பிலேயே நகைச்சுவை அனுபவம் மிக்க இவர்கள் கலகலப்பாக பேசி பழகுவார்கள். வாழ்க்கையில் அனைத்து சுக சௌகரியங்களும் அனுபவித்து மகிழ்வார்கள். சுக்கிரனுடன் புதன் சேர்ந்து இருப்பவர்கள் விஷ்ணுவை வழிபடுவதும் விஷ்ணு சகசிரகாரம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். அடுத்து சுக்கிரனுடன் குரு. இவர்கள் ஒரு கருத்தை ஆதரித்தும் பேசுவார்கள், அந்த கருத்தையே மறுத்தும் பேசுவார்கள். இரக்க குணம் கொண்ட இவர்களிடம் பிடிவாத குணமும் சேர்ந்தே இருக்கும். சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள். குறைவான உழைப்பில் நிறைய செல்வம் பெற நினைப்பவர்கள். சொத்துக்கள் சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். ஆசைகள் அதிகம் இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் போராட்டமாக நிறைந்ததாக இருக்கும். தெய்வ பலம் இவர்களுக்கு துணை நிற்பதால் எல்லாவற்றிலும் தப்பித்து விடுவார்கள். சுக்கிரனுடன் குரு சேர்ந்து இருப்பவர்கள் தட்சிணாமூர்த்தியையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்து வந்தால் வாழ்வு வசந்தமாகும். சுக்கிரனுடன் சனி சேர்ந்தால் கம்பீர தோற்றத்துடன் காணப்படும் இவர்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்று பகுத்து பார்க்க தெரியாது. வீட்டில் மனைவியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் கணவரின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சமயங்களில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வார்கள். உண்மையானவர்களாகவும் நீதி நேர்மை கடைபிடிப்பவர்களாகவும் நடந்து கொள்வார்கள். இந்த சேர்க்கை அமையப்பெற்றவர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நற்பலன்களை தரும். சுக்கிரன் ராகு சேர்க்கை. மனைவியிடம் அதிக பண்பும் பாசமும் கொண்டிருப்பவர்கள். எண்ணிய காரியங்களை எண்ணியபடியே செய்து முடிப்பதில் வல்லவர்கள். மக்கள் நலப்பணிகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். வீடு, நிலங்கள், சொத்து, செல்வாக்கு அனைத்தும் பெறுவார்கள். எந்த வேலையாக இருந்தாலும் அதிக ஊக்கத்துடன் ஈடுபடுவார்கள். மற்றவர்கள் புகழத்தக்க அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கும். இந்த சேர்க்கை சரியான இடத்தில் அமைய பெறாத ஜாதகர்கள் எப்போதும் கவலை தோய்ந்த முகத்துடன் நோயாளிகளாக காணப்படுவார்கள். இவர்கள் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவதால் அசுப பலன்களிலிருந்து விடுபடலாம். சுக்கிரன் கேது. ஆன்மீகத்தில் ஈடுபாடும் திருக்கோவில் பணிகளில் ஈடுபாடும் திருக்கோயில்களில் தரிசிப்பதில் விருப்பமும் கொண்டு பூஜை வழிபாடுகளை சிரத்தையுடன் செய்வார்கள். எந்த ஒரு காரியம் என்றாலும் அது பற்றி தீவிரமாக யோசித்த பிறகே ஈடுபடுவார்கள். நீதி நேர்மையுடன் இன்னும் பல நல்ல குணங்களையும் கொண்டிருக்கும் இவர்கள் அழகான ஆடை ஆபரணங்களை அணிய விரும்புவார்கள். கவிஞர்களாகவும் ஆசிரியர்களாகவும் புகழுடன் திகழ்வார்கள். இவர்களில் சிலர் ஜோதிடத்திலும் மந்திர தந்திரங்களிலும் தேர்ச்சி பெற்று இருப்பார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் பித்தம் சம்பந்த நோய்களே ஏற்படும். உடல் ஆரோக்கியமாக இருக்க இவர்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் இல்லத்தில் நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த சுக்கிரனுடைய சேர்க்கை எந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.